ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நான் உங்கள் கலை பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, முருங்கைக்கீரை கூனி கருவாடு பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல கூனி கருவாடை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் தேவையான அளவு எடுத்து அதை நல்லா ஒரு 2 தடவை 3 தடவை வாஷ் பண்ணணும். அது வாஷ் பண்ணால் தான் அதில் உள்ள மண் வந்து போகும். ஏன்னா அது கடற்கரை மணலில் காய வைக்கிறனால மணல் கண்டிப்பாக இருக்கும். நான் உங்களுக்கு அதை ஃபில்டர் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்தீங்கன்னா அந்த மணல் மாதிரி தெரியும் உங்களுக்கு. அந்த பார்த்திங்களா, மண் அவ்வளவும் ஃபில்டர் ஆகி வந்துடும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 15 minutes to 30 minutes நீங்கள் தண்ணியில் ஊற வச்சுருங்க. அது ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மற்ற அதை முருங்கைக்கீரையை ரெடி பண்ணிட்டு வந்துடுவோம். நல்ல நான்வெஜ்ஜுக்கு நல்லெண்ணெய் ஊற்றினா நல்லாயிருக்கும். இப்போ நான் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக கடலெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. ஜீரகம் கொஞ்சம், மிளகு 2 போட்டாச்சு. இது பொரிஞ்சு வரவும் நம்ம அதில் கழுவி எடுத்துகிட்டு வந்த முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ண முருங்கைக்கீரையை அதில் போட்டுடலாம். முருங்கைக்கீரையை அதில் நல்லா சேர்த்துருங்க. இது பொம்பளை பிள்ளைங்களுக்கு நல்ல சத்தான உணவாக இருக்கும். முருங்கைக்கீரையில் முட்டையும் போட்டு நல்லெண்ணெய் முருங்கைக்கீரை முட்டை காம்பினேஷன் அந்த ஏஜ் அட்டன் பண்ண பிள்ளைங்களுக்கெல்லாம் அது ரொம்ப நல்ல ஹெல்த்தி ஃபுட்டு. அந்த டைமில் நல்லா கொடுப்பாங்க சாப்பிட்றதுக்கு. அதுக்கு ஈக்குவலாக தான் இந்த கூனி கருவாடு முருங்கைக்கீரை பொரியலும் அதே மாதிரி நல்லெண்ணெய் ஊற்றி சமைச்சி பொம்பளை பிள்ளைங்களுக்கு கொடுத்தா அந்த பீரியட்ஸ் டைமில் இருக்கக்கூடிய அந்த தளர்வுகள்லாம் போகும். பாடி ரொம்ப சோர்வாக இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு சூப்பராக ரெக்டிஃபை ஆகலாம் அதிலிருந்து. இப்போ நல்லா முருங்கைக்கீரையை வதக்கிட்டு கீரைக்கு தேவைப்படுற உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து வேக விட்டுருங்க. அது வெந்து வரவும் முக்கால்வாசி வெந்த உடனே நீங்கள் கருவாடு போடணும். நான் கழுவி வச்சுருக்க கருவாடு சேர்த்தாச்சு. அதை நல்லா பரட்டி விட்டுருங்க. கீரையும் கருவாடும் நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆனவுடனே இந்த கருவாடு நம்ம வாஷ் பண்ண உடனே அதில் உப்புத்தன்மை இருக்காது. மற்ற கருவாடில் கழுவுனாலும் உப்பாக இருக்கும், அதனால் உப்பு கம்மியாக போடுவோம். இந்த கருவாடில் அந்த உப்பே தெரியாது. அதனால் கருவாடுக்கு தகுந்த மாதிரி உப்பும் போட்டுக்கணும். போட்டு நல்லா பெரட்டி விடுங்க.
ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சுருங்க. சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. அதுக்குள்ளே நம்ம அதுக்கு தேவையான மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய், ஜீரகம், பூண்டு, கொஞ்சம் மஞ்சள் பொடி, அப்புறம் வத்தப்பொடி மட்டும் போடுங்க. போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுக்குள்ளே 5 நிமிஷம் வெந்துடும் மூடி வச்சனால. அதுக்கப்புறம் அந்த மசாலாவை சேர்த்துருங்க. மசாலாவை சேர்த்துட்டு நல்லா பரட்டணும். அந்த மசாலா பச்சை வாடை போகிற வரைக்கும் பரட்டுங்க. மிதமான சூடு வச்சு பரட்டுங்க. அவ்வளோதாங்க, ரெடி. சுவையான முருங்கைக்கீரை கூனி கருவாடு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோவை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுன்னா பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னைய நல்லா என்கரேஜ் பண்ணுங்கள். Thank you.